எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் என்று பல்வேறு விதமான எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் சுருதி பாடல், இன்னொரு தூண் விதி, மூன்றாவது தூண் விதி விளக்கம், சுருதி விளக்கம் நான்காவது தூண். இப்படி ஒரு ஜாதகத்துக்கு பாடலுடன் நாங்கள் பயணிக்கிறோம், விதிகளின் வழியே பயணிக்கிறோம். ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். காரணம், எனக்கு அமைந்த ஒரு குருமார் விதிகளை சொல்லிக் கொடுத்தார், இன்னொருவர் சுருதிகளை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாளும் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் ஜோதிட நூல்களை வாசித்து கொண்டே இருக்கிறேன். தொடர்ச்சியாக பிரயாணப்படுவதற்கு இறைவன் எனக்கு ஏற்ற படைக்கப்பலை தந்திருக்கிறான். மாணவர்கள் ஆங்காங்கே ஜாதகங்கள் அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நடந்து கொண்டே இருக்கிறது, சுருதிகளும் விதிகளுடன் இருக்கிறது. இன்று பாடல் சொல்லி ஜோதிடம் சொல்வதற்கு அருகிக் கொண்டே வருகிறாங்க. சுக்கு மிளகு திப்பிலியை போல, சித்த மருத்துவத்தை போல இந்த பாடல் சொல்லி சொல்கிற அந்த ஜோதிட முறை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் புற்றிலே மழை பெய்ந்தால் எப்படி அந்த கரையான் புற்று கரைந்து விடுமோ அதை போல மெதுமெதுவாக மெதுமெதுவாக கரைந்து கொண்டு வருகிறது. காரணம், அதை அந்த பாடலை பொருள் பிரித்து விளக்கம் சொல்லி படிப்பதற்கு அடுத்தடுத்த தலைமுறையினர்கள் யாரும் தயாராகவே இல்லை. துரித உணவுகளைப் போல ஒரு மணி நேரத்தில், ஒரு மாதத்தில், ஒரே நாளில் என்று வேக வேகமாக வேக வேகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தவறொன்றும் கிடையாது.
உள்ளூர் போட்டியில் ஓடுவதற்கு ஒரு வாரத்தில் நாம் பிரய பிரயாணம் செய்தால் அல்லது உட உடற்பயிற்சி செய்தால் போதுமானது. ஆனால் ஒலிம்பிக் போட்டியில் ஓடுவதற்கு நாம் எவ்வளவு சிரமப்பட வேண்டும், கடின உழைப்பு வேண்டும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்னுடைய இதயத்திலே சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிற கவிஞர் வாலி ஐயாவினுடைய வரிகள், நீங்கள் சிந்துகிற வேர்வை ஒரு நாள் வெற்றிக்கு வேர்வைக்கும், எந்த வேர்வையும் வெற்றிக்கு ஒரு நாள் வேர்வைக்கும். வேர்வை சிந்தாமல் வருகிற உழைப்பு இல்லாமல் வருகிற வெற்றி காணல் நீர் போல. ஒரு காத்தடிக்குது, அப்ப காகிதம் கூட கோபுர கலசத்தின் மேல் அமர்வதற்கு காலம் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கும். ஏடுபடிக்காத ஏந்தல்களையும் கூட நாடறிய செய்வது மாந்தி. அப்ப மாந்தி பத்து பதினொன்னிலே நின்று திசா வந்து விட்டால் அவர்கள் ஏடுகளை படிக்காமல் இருந்தாலும் சொல்லு கூட நாடுகளை கடந்து அவர்களுடைய புகழ் பரவுகிறது என்பதை மாந்தி கோடிட்டு காட்டுகிறது. அதுக்கப்புறம் அதுதானே கேள்வி. அஸ்திவாரங்கள் ஒரு பொழுதும் தெரிவதே இல்லை, விழுதுகள் ஒரு பொழுதும் தெரிவதே இல்லை. இந்த ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய சுருதிகளும் விதிகளும் அஸ்திவாரங்களும் ஆணி வேரை போல. ஒரு மரம் நன்கு செழித்து வளர வேண்டுமென்றால் வேர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அல்லவா? அதனால தான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் விதிகளும் சுருதிகளும் நாங்கள் பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறோம். உதாரண ஜாதகங்களோடும் ஆதார சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். இப்போ நிறையா பேர் கேட்குறாங்க, சார் நாங்கள் ஜாதகம் கற்றுக்க வரலாமா அப்படின்ட்டு. ஏற்கனவே பல இடங்களில் பாடம் பயின்று அவர்கள் இருக்காங்க, தொழில் முறையாகவும் இருக்காங்க, சில பேர் தயக்கமும் இருக்குது. இப்போ ஒரு ஜாதகம் வந்தது, இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினொன்று இருபது ஏஎம், ஈரோடு மாவட்டம். ராசி கட்டம் தனுசு லக்னம், லக்னத்தில் சந்திரன், இரண்டில் மாந்தி, நான்கில் குரு ராகு, பத்தில் செவ்வாய் கேது, பதினொன்றில் சூரியன் புதன் சுக்கிரன், பன்னிரெண்டில் சனி பகவான். இவங்க கேது தசை மூணு வருஷம் நாலு மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. இப்போ சந்திர தசையில் கேது புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்சத்தில் கன்னி லக்னம், லக்னத்தில் ராகு, நாலில் சூரியன், ஐந்தில் புதன், ஆறில் சனி பகவான், ஏழில் குரு கேது, குரு வர்க்கோத்தமம், சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் மாந்தி பத்தில் இருக்காங்க. இவங்க கேட்ட கேள்வி அதுதான், ஐயா எனக்கு ஜோதிடம் வருமா என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் தொடர்ச்சியாக பயணப்படுவதற்கு எனக்கு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டாங்க. எல்லோரும் ஜோதிடர்கள், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர், மாற்றுக்கிறது இல்லை. எடுத்து சொல்ல வேண்டும் அல்லவா? ஏனென்றால் ஒரு ஒருத்தர் ஜாதகத்தில் விருப்பம் இருந்தால் ஜோதிடம் படிக்கலாம், விதி இருந்தால் ஜோதிடர் ஆகலாம். அப்போ எல்லோரும் விருப்பம் இருந்தால் ஒரு எளிமையான நூல்கள்லாம் இருக்குது. இப்போ டெலிகிராம் ஆப்பில் கூட வந்திருக்கு, அதை தரவிறக்கம் செய்து வாசிக்கலாம். ஜோதிடத்தை வாசிப்பது என்பது வேறு, கற்பது என்பது வேறு, அதை தொழில் முறையாக செய்வதும் என்பது வேறு. அப்ப விருப்பம் இருந்தால் ஜோதிடத்தை கற்கலாம், விதி இருந்தால் ஜோதிடத்தை தொழிலாக செய்யலாம், பாக்கியம் இருந்தால் ஜோதிடத்தோடு பயணப்படலாம். இது மூணு வரணும். விருப்பம் இருக்கணும், விதி இருக்கணும், பாக்கியம் இருக்கணும். ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பலர் நடக்காத பாதையில் பயணப்படுவதற்கு தயாராகி எங்களுடன் இணைவார்கள். அப்படி இல்லைன்னா கைதட்டு தட்டிவிட்டு காணொளி பார்த்துவிட்டு அவர்கள் பாதையில் அவர்கள் செல்வார்கள். ஏனென்றால் இது பலர் நடக்காத பாதை, பாரம்பரிய பாதை. ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இந்த ஜாதகம் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இந்த ஜாதகர் என்கிட்ட கேட்ட ஒரே கேள்வியை தான், சார் எனக்கு ஜோதிடம் வருமா, நான் இன்னென்ன குறிப்பிட்ட இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், வருமானு கேட்டாங்க. முதல்ல நான் அவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொன்னேன், உங்கள் ஜாதகம் வெற்றி அடையக்கூடிய ஜாதகம், ஜாதகத்தில் வெற்றி அடையக்கூடிய ஜாதகம். முதல்ல நீங்க ஒரு ஜோதிடம் அலுவலகம் திறந்து விடுங்கள், கவலைப்படாதீங்க. உங்களுடைய வெற்றிக்கு முதல் அதாவது தடையா இருப்பதே முடியுமா முடியாதா அப்படிங்கிற எண்ணம் தான். காரணம், மூன்றாம் அதிபதி பனிரெண்டில் மறைகிறார். அப்ப மூன்றாம் அதிபதி பனிரெண்டில் மறைந்தால் முயற்சி வேணும், பயிற்சி வேணும். இப்ப மூணாம் அதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிட்டாரு, பலம் இல்லாம இருக்கிறார் அப்படின்னா கவலைப்படாதீங்க, அந்த வீட்டு அதிபதி வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் முயற்சியும் பயிற்சியும் வேணும். இது ஒண்ணு. அஷ்டமாதிபதி சந்திரன் லக்னத்தில் இருக்கிறார். அப்ப அஷ்டமாதிபதி சந்திரன் லக்னத்தில் இருப்பதனால் அவர் மூல நட்சத்திர கேது சார வாங்கியிருக்கிறார். அப்போ கொஞ்சம் குழப்பங்களும் இந்த சந்திரதசை ஃபுல்லா தனிமை தவத்திலேயே இருப்பாங்க. எந்த வேலை செஞ்சாலும் அவங்களால பூரணமாக அதில் பயணிக்க முடியாது. அப்போ இவங்க இந்த சந்திரதசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய திசைகள் ஜோதிடத்தில் பேர் புகழ் பெறுவதற்கு சாதகமாக இருக்கிறது. இவங்க சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னியில, மிதுனத்துக்கும் கன்னிக்கும் உரிய புதன் பகவான் பதினொன்னுல சூரியனுடனும் நீசமான சூரியனுடனும் சுக்கிர பகவானுடன் சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் ஜாதகத்துல பேர் புகழ் பெறணும்னா அவங்களுக்கு ஜாதக கட்டங்களில் கோள்கள் சாதகமாக இருக்கணும், தசாபுத்தியும் நடைமுறைக்கு வரணும். அப்போ இவங்ககிட்ட என்ன சொன்னோம்? நீங்கள் ஜோதிடர் ஆகலாம், அலுவலகம் திறங்கள், எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது, வாக்கு பலிதம் நன்றாக இருக்கிறது. இன்றொரு மிக முக்கியமான குறிப்பு, வாழ்நாள் முழுவதும் எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி சந்திரன் லக்னத்தில் இருப்பதனால் பெண்களிடத்தில் கவனம் தேவை. சுக்கிரன் பாபகர்த்தாரி யோகத்தில் இருப்பதால் ஆண்களிடத்தில் மிக மிக மிகுந்த கவனம் தேவை. இதை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. தொழிலில் கவனமா இருங்க, வெற்றி அடையலாம். தர்மத்துக்கு விரோதமாக எந்த செயலுக்கும் போயிடாதீங்க. ஏனென்றால் நாளில் அமர்ந்த குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார், நவாம்சத்துல ஆட்சி பெற்றிருந்தாலும் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். எனவே கோயில் வழிபாடு, மகான்கள் தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். இவருக்கு உரிய பரிகாரமாக கருவூரார் சித்தர் சமாதியை வணங்க சொல்லியிருக்கிறோம். செவ்வாய் கேது பத்தில் இருப்பதனாலும் சந்திரன் லக்னத்தில் இருப்பதனாலும் இந்த சித்தர் சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, கோயில் தலவிருட்சங்கள் எப்படி எடுப்பது என்பது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் இருக்கு. இந்த ஜாதகத்துக்கு பதினாறு விதிகள் இருக்கு, ஆறு பாடல்கள் இருக்கு. நேரம் கருதி இரண்டு பாடலை சொல்கிறேன். ஆனந்த களிப்பு அப்படிங்கிற ஒரு நூல். சேயோடு வேந்தனும் சேர இருவர் சேர்ந்து ஓர் கிரி கிரியில் அமர்ந்திருந்தாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செய்யுளுடையவன் ஜோதிடனாவான். செவ்வாய் பகவானும் சேயோடு வேந்தனும் குரு பகவானும் சேர சேர்ந்தாலும் இருவர் சேர்ந்து ஓர் கிரியில் அமர்ந்தாலும் பார்த்தாலும் அமர்ந்தாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செய்யுளுடையவன் ஜோதிடனாவான். அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானும் தொடர்பு பெற்றிருந்தால் ஜோதிடர். அப்ப இவங்களுக்கு செவ்வாயும் கேது பத்தாம் இடத்துல இருக்குது, குரு பார்க்கிறார். அடுத்து வர திசை என்னன்னு பார்க்கணும், அதையும் பாருங்க. அதை தாண்டி சுகர்நாடி லக்ன லக்னத்தில் சந்திரன் இருந்தா என்ன பலன்னு சுகர்நாடிங்கிற ஒரு ஜோதிட நூல்ல சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு பலிதம் வர பெற வேண்டும் அல்லவா? வல்லானாம் ஜோதிடங்கள் அறிய வல்லான் வழுத்துனேன் பொருள் தேட அதிக இச்சை சொல் பலிதமுடையோனாம் வேத தேர்ச்சி சூட்டினேன் பெரும் புகழ் பின்னால் உள்ளோன். சுகர்நாடியில பாடல், லக்னத்துல சந்திரன் இருந்தா. இப்ப அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருந்தால் இவர்கள் வாழ்நாள்ல அதாவது அபசகுணமான வார்த்தைகள், மரணம், மரணம் சார்ந்த விஷயங்கள் நடக்காது, கிடைக்காது, இது மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை சொன்னா பழிச்சிரும். அதை சொல்லாம ஒரு பாசிட்டிவா சொல்லணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள். வல்லானாம் ஜோதிடங்கள் அறிய வல்லான் வழுத்துனேன் பொருள் தேட அதிக இச்சை சொல் பலிதம் உடையோனாம் வேத தேர்ச்சி சூட்டினேன் பெரும்புகழ் பின்னால் உள்ளோன். அப்ப ஜோதிட நூல்கள் படி சுருதிகள் படி பாடல்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும். இவங்க பல இடத்துல போய் நிறைய குருமார்கள்ட்ட கற்றுக்கொண்டு இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி நீசம் பெற்றதனால் அவங்களுக்கு ஒரு குரு கிடைக்கல. அப்ப யாருக்கு ஒன்பதாம் அதிபதி வலுவில்லையோ பலம் இல்லையோ அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் என்று அடைமொழி போட்டு சொல்லக்கூடிய எதுவுமே அவங்க வாழ்நாளில் கிடைக்கிறதுல அதிக கஷ்டப்பட்டு பிரயாணப்பட்டு தான் அது செய்யணும். இவங்களுக்கு தற்பொழுது கோச்சார ரீதியாக சந்திரனும் குரு பகவானும் நன்றாக இருக்கிறது. ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் செவ்வாய்க்கு ஏதோ பத்தாம் இடத்துல பார்க்குறாங்க. எனவே இவர்கள் நல்ல ஒரு ஜோதிட ஆசிரியரிடத்தில் பயின்று உடனடியாக அலுவலகத்தை திறந்து முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கொண்டால் ஜோதிடத்தில் தனக்கென்று ஒரு முத்திரையை பதிக்க முடியும். நெகட்டிவான வார்த்தையை பேசக்கூடாது. பெண்களிடத்தில் அதிக கவனம், ஆண்களிடத்தில் அதிக மிகுந்த கவனம் தேவை வாழ்நாள் முழுவதும். ஏனென்றால் துன்ப மேகங்களும் துயரத்தூரல்களும் இவங்க ரெண்டு பேர்த்தினால அடிக்கடி வரும். பெண்கள்கிட்ட ரொம்ப குறிப்பாக இருக்கணும் என்று சொல்லி இவர்கள் வாழ்வில் ஜோதிடத்தில் வெற்றியடைய ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி வாழ்த்துகிறது, இறைவனை பிரார்த்திக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய ஜோதிட குருநாதர்கள் இருவர்களின் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.